வணக்கம் சார். Krishnagiri தொகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமான தொகுதி. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மூன்று மாநில எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குது சார்?
இந்தியா கூட்டணி பலமாக இருக்குது. நம்ம தமிழ்நாட்டோட முதல்ல தளபதியாக இருக்கிற அமைத்துக்குள்ள இந்த அனைத்து கட்சியோட தலைவர்கள், பொறுப்பில் இருக்கிற நிர்வாக அத்தனை பேருமே ரொம்ப தீவிரமாக ஓட்டு சேகரிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக யுனைடெடாக, தனிப்பட்ட முறையில் இல்லாமல் யுனைடெடாக இன்றைக்கி நல்ல பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. நிச்சயமாக நல்லா போயிட்டுருக்குங்க.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் எதை மையமாக வச்சு உங்களுடைய பிரச்சாரம் இருக்குது?
குறிப்பிட்ட இந்த பகுதியில் நிறைய மைனாரிட்டி மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு கொண்டு வந்த அந்த என்ஆர்சி சிஏஏ இது ரொம்ப பிரதானமான பிரச்சனை. அது மட்டுமல்ல, எங்களுக்கு நிரந்தர பிரச்சனை, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமான பிரச்சனை. நிறைய பேர் பத்து வருஷமாக கடந்த முறை நாங்கள் ரயிலில் கொடுக்குறோன்றாங்க, ட்ராக் கொடுக்குறோம், நாங்கள் இதுவரை ரயில் ட்ராக் கொடுத்ததே கிடையாது. பட் அதுக்கு போல சொன்னால் நேற்று எங்கள் முதல்வர், மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று அறிமுக கூட்டத்தில் அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டார், நிச்சயமாக ஹோசூருக்கு நாங்கள் ஏர்போர்ட் கொடுக்குறோம். ஏன்னா இந்த பகுதியில் ஃப்ளோரிகல்ச்சர் அதிகம், வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஐநூறு கோடி ரூபாய் ஃப்ளவர்ஸ் எக்ஸ்போர்ட் ஆகுது. இங்கேருந்து எக்ஸ்போர்ட் அந்த ஃப்ளவர்ஸ் ஃப்ளோரிகல்ச்சர் பூரா வெளியில் வெளிநாட்டுக்கு போகணும். பெங்களூர் போன ஏர்போர்ட்டுக்கு வந்து குறைஞ்சபட்சம் இருக்க டிராஃபிக் ஜங்ஷனில் நாலு மணி நேரம் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது. அந்த ஃபோர் ஹவர்ஸ் ஏர்போர்ட் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ அந்த அவலையில் போக்குறதுக்காக இன்றைக்கி தளபதியார் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நிச்சயம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே ஏர்போர்ட் கொடுக்குறோம். அதே போல் மெட்ரோ பெங்களூருக்கு இன்றைக்கி இருக்கிற உலகத்திலே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் சிட்டியில் ஹோசூர் ஒன்று, நம்பர் டூ நம்பர் த்ரீ பிளேஸில் இருக்குது. இந்த அளவுக்கு டெவலப் ஆகிற இந்த டவுனில், இந்த சிட்டியில் பெங்களூர் இந்த மெட்ரோ ஈஸியாக நாங்கள் ஹோசூர் கொண்டு வரோம். அதே போல் நீண்ட நாள் கோரிக்கை எங்கள் பகுதி மக்களோட கோரிக்கை, எங்கள் மாவட்ட மக்களோட கோரிக்கை, இந்த ஹோசூர்லேருந்து Krishnagiri ரயில்வே ட்ராக், ஹோசூர்லேருந்து ஜோலார்பேட் ரயில்வே ட்ராக், நாங்கள் சென்னை போக வேணும்னா இல்லை பெங்களூர் போகணும், நாங்கள் மெட்ராஸ் போகணும், வெளிநாட்டுக்கு போகணுன்னா ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா மூணு மணி நேரம், ரயில்வே ஜங்ஷன் போனோம்னா டூ ஹவர்ஸ் பெங்களூருக்கு. இந்த அவல நிலை நாங்கள் போக்குறோம், நிச்சயமாக ரயில்வே ட்ராக் கொடுக்குறோன்ட்டு தளபதியாருக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த தொகுதியில் பாஜக களமிறங்கி இருக்கு, அதிமுகவும் இருக்கு, நாம் தமிழர்னு ஒரு நான்கு முனை போட்டி அப்படிங்கிறது உண்மையில களத்தில் யார யாருக்குமான போட்டியா இருக்கு?
எங்களை பொறுத்தவரை போட்டியே யாரும் இல்லைங்க. ஒரு காலத்தில் போட்டி இருக்கு, இப்போ எங்களை பொறுத்தவரை because எங்களை எங்களை பொறுத்தவரை இவங்களை போட்டி குறிப்பாக நாலு மணி. ஏன்னா because பார்த்தீங்கன்னா ஜனங்க நீங்கள் நல்லா தெளிவாக இருக்காங்க. பாஜக ஓட்டு போட்டால் என்ன நிலைமை இப்போ கண்ணில் பார்த்துட்டு இருக்காங்க, அவஸ்தைப்பட்டு இருக்காங்க. அதே போல் அதிமுக ஓட்டு போட்டால் ஏற்கனவே அதிமுகவும் பாஜக கூட்டணி இருந்தவங்க. குறிப்பாக சொல்ல போனால் இந்த முதல்ல சொன்னேன், இங்கே இங்கே இருக்கிற மைனாரிட்டி சமுதாயம் ஜாஸ்தி. இந்த மைனாரிட்டி சமுதாயத்துக்கு இந்த என்ஆர்சி சிஏ வந்த காரணமே because of ஏடிஎம்கே. இந்த இ- இரட்டை சின்ன வந்து அவங்களுக்கு ராஜ்யசபாவில் ஆதரவு கொடுக்காம இருந்தால், அன்றைக்கி பதிமூணு ஓட்டு அவங்க ராஜ்யசபாக்கு கொடுத்து அந்த பில்லு பாஸ் பண்ணாமல் இருந்தால் இன்னைக்கு அவ்வளோ இருந்திருக்காது. ஸோ அது மக்களுக்கு தெரியும். நாம் தனிப்பூர் மட்டும் தனித்தனி நின்னா கூட பிஜேபி ஜெயிச்சா என்ன எந்த நிலைமை, தப்பி தவறி ஏடிஎம்கே வந்தால் அந்த ஏடிஎம்கே ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ நாற்பத்தி நாலு வந்தால் கூட அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு பிஜேபி தான் சப்போர்ட் கொடுக்கும். அதனால மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இனி ஜனங்க ஏமாற தயாராக இல்லை.
இப்போ ஆனாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி கேண்டிடேட்டு அது யார் அதிக வாக்குகள் வாங்கி கொடுக்குறாங்களோ அந்த பூத்து கமிட்டிக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுக்குறோம், மாவட்ட செயலாளருக்கு வந்து கார் வாங்கி தரோம், பைக் வாங்கி தரேன், இந்த மாதிரியான அறிவிப்புகள்லாம் பண்ணியிருக்காரு. இது தேர்தல் களத்தில் எடுபடுமா?
இதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம் பிஜேபி எந்த அளவுக்கு கொள்ளை அடிச்சிருக்காங்க, எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நூறுரூபாய் பில்லுக்கு பதினெட்டு ரூபாய் ஜிஎஸ்டி போட்டு வ- வரில் பண்ண வசூல். ஏற்கனவே நூறு நாளுக்கு வே- வேலை பார்த்த திட்டத்தில் நம்ம பகுதி மக்கள் பண்ண அந்த ஊதியம் அந்த சம்பளத்தை கொடுக்க அவருக்கு மனசு வரல. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் பேலன்ஸு. ஆறு மாதம் அவங்க ஊதியம் கொடுக்கல. ஆனால் எந்த பூத்தில் ஓட்டு அதிகமோ அவங்க லட்சம் ரூபாய் கொடுக்கலான்றாங்க. இது வந்து உங்களுக்கு புரியணும். ஸோ மக்களோட பணம் எப்படி எப்படி ஏமாற்றி முதல்ல ஆதானி அம்பானி போயிட்டு இன்னைக்கு யாருக்கு பூத்து கூட லட்ச ரூபாய் கொடுக்க வந்திருக்காங்க. இது ஊழலான ஆட்சி. கண்டிப்பாக ஜனங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.